நீலகிரி மாவட்டத்திற்கு இன்றும் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அண்மைச் செய்தியில் பார்த்து வருகிறோம். நீலகிரி மாவட்டத்தில் கடந்த 2 நாட்களாக கனமழை பெய்து வரும் நிலையில் இன்றும் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் லாவண்யா இணைகிறார். வணக்கம் லாவண்யா, கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். தமிழகத்தை பொறுத்தவரை கடந்த 25ஆம் தேதியிலிருந்தே ஒரு நல்ல மழையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன்படி சில மாவட்டங்களில் கனமழையும் மிதமான மழையும் பெய்து வருகிறது. அந்த வகையில் இன்றைய வானிலை அறிக்கையானது தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும், குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. அதற்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. நாளையும் நாளை மறுநாளும் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும், நீலகிரி மற்றும் அதாவது குறிப்பாக நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதி அதாவது ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது எனவும், அந்த பகுதிகளுக்கு குறிப்பாக நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது.
லாவண்யா, கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.